Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு snacks recipe cone shawarma. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கால் கிலோ சிக்கன் எடுத்துக்கோங்க. அதை நல்லா க்ளீன் பண்ணி சால்ட்டு பெப்பர் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கணும். கேப்சிகம், கேரட், கோஸ், ஆனியன் இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. வேக வச்சு வச்சுருந்த சிக்கனையும் சின்னதாக கட் பண்ணி அதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதோட two tablespoon mayonnaise, tomato ketchup, கொஞ்சமாக ஆரிகானோ, ஒரு டீஸ்பூன் பெப்பர், கொஞ்சமாக சால்ட் இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஃபில்லிங்ஸ் ரெடி ஆகிடுச்சு. கோனுக்கு வைக்கிறதுக்கு நம்ம ஃபில்லிங்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கோன் செய்கிறதுக்கு தேவையான மாவை வந்து ரெடி பண்ணிக்கணும். கோன் செய்ய மைதா மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை கிலோ மைதா மாவு எடுத்து கொஞ்சமாக உப்பு, ஆயில் விட்டு நம்ம எப்போவுமே சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கிறணும். தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக மாவு பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா டைட்டாக சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். மாவு காயாமல் இருக்க கொஞ்சமாக அதுக்கு மேலே ஆயில் இட்டு கொஞ்சம் லைட்டாக வந்து பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் எடுத்து வச்சா சாஃப்டாக இருக்கும். இப்போ எப்போவுமே நம்ம நார்மலாக மாவு வளர்க்குற மாதிரி சப்பாத்தி கல்லில் ரவுண்டாக இப்படி வளர்த்து எடுத்துக்கோங்க. சப்பாத்தி போடுற மாதிரி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை நீள்ப நீள்பமாக ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி அதை இந்த மாதிரி எடுத்துக்கிறணும். நீள்ப நீள்பமாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. இதுதான் cone shawarma மோல்டு. இது வந்து இதுக்கு வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மேலே ஆயில் தடவி நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஸ்ட்ரிப்ஸை வந்து இது மாதிரி ரோல் பண்ணணும். கொஞ்சம் கூட கேப் இருக்கக்கூடாது, டைட்டாக ரோல் பண்ணணும். அப்போ தான் அது அந்த ஆயிலில் நம்ம வந்து டி ஃப்ரை பண்ண சொல்ல அது வந்து பிரியாமல் வரும். இந்த மாதிரி டைட்டாக ரோல் பண்ணணும்.
இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஆயில் இட்டு ஆயில் ஹீட் ஆனோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து இந்த கோன் சவர்மாவை பொரித்து எடுக்கணும். இந்த மாதிரி ஆயிலில் கொஞ்சமாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுங்க. இப்படி கோல்டன் கலர் வந்த உடனே அதை எடுத்துருங்க. இது கொஞ்சம் சூடாறின பிறகு இதை டீமோல்ட் பண்ணால் ஈஸியாக ரிமூவ் ஆகும். இப்போ பாருங்கள், இப்படி நல்லா ரிமூவ் ஈஸியாக ரிமூவ் ஆகிரும். இப்போ கோன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா crispy யாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்ஸை இதுக்குள்ளக்க வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஃபில்லிங்ஸ் உள்ளக்க வச்சு சாப்பிடணும். கோன் நல்லா crispy யாக நம்ம வச்சுருந்த ஃபில்லிங்ஸ் வந்து சிக்கன் ஃபில்லிங்ஸ் வந்து நல்ல ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் கிட்ஸுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நிச்சயம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.